Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் மொச்சக்கொட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த நிறைய பேர் வந்து மொச்சக்கொட்டை குழம்பு அப்படின்னா செய்யறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஈஸியான ஸ்டெப்பில் தான் நான் செஞ்சுக்கிறேன். சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நெய் வந்து நீங்கள் வேணும்னா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர்பாக இருக்கும். தட்டே காலியாயிரும், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மொச்சக்கொட்டை குழம்பு வந்து நான் பிகினர்ஸ்க்காக தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த மொச்சையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குயிக்காக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஓவர் நைட்டு மொச்சையை வந்து ஊற வச்சு வச்சுக்கிறேன். நல்லா கழுகிட்டு அந்த தண்ணி வந்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வேறு தண்ணியில் உப்பும் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள், ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து ஆயில் ஊற்றிட்டோம்னா நல்லா வந்து இந்த மொச்சை வெந்துடும். குக்கர்லேயே வைக்க வேண்டியதில்லை, ஓப்பன்லேயே வச்சாலும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ வந்து இந்த மொச்சை நல்லா வெந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டேன் நான். இந்த வேகிறது வந்து இந்த கிளிப்பிங்ஸ் காட்ட மறந்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக மொச்சை வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்து வைக்கிறேன், குட்டி ஸ்பூனு. பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். பாதி வந்து தாளிப்புக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி வெங்காயம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால முழு வெங்காயம் அப்படியே போட்டுட்டேன். இந்த பூண்டும் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயமும் வந்து நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுக்கிற தனியாக. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போது ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து புளிக்கரைசல் சேர்த்து போகிறதில்ல, தக்காளியுடைய புளிப்பு மட்டும்தான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா புளிக்கரைசல் வந்து சேர்த்திக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்துன உடனே தக்காளி வந்து நல்லா தொக்கு பதத்துக்கு வதங்கி வந்துடும். தக்காளி சேர்த்து செய்கிறது ஒரு டேஸ்ட்டு, புளிக்கரைசல் சேர்த்து செய்கிறது ஒரு டேஸ்ட்டு. புளிக்கரைசல் சேர்த்து செஞ்சோம்னா நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இது வந்து நான் இட்லி தோசை இதுக்கு தான் நான் செஞ்சேன். சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு சாதம் சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து வைக்கிறேன். உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாத்தூளும் மல்லித்தூள் வந்து சேர்த்திக்கோங்க, கொஞ்சம் பெப்பர்.
இப்போது இந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த குழம்பு மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை வந்து நல்லா போயிடுச்சு. இப்போ கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துன பிறகு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே இருந்தால் போதும். அந்த சூட்லேயே தேங்காய் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஜாரில் வந்து நான் சேர்த்திட்டேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிப்புக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் வந்து சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடுகு, வெங்காயம் பூண்டு சேர்த்திட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். சீரகமெல்லாம் ஆல்ரெடி நம்ம போட்டு வதக்கி அரைச்சிட்டோம். அதனால் இப்போ சீரகம் வந்து சேர்த்த வேண்டியதில்லை. கருவேப்பிலை மட்டும் போட்டால் போதும். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ அரைச்சி வச்ச அந்த மசாலாவை வந்து இதில் சேர்த்திக்கலாம். நம்ம கலர்ஃபுல்லான நல்லா கம கம வாசனையோடு இருக்குது. இதை வந்து இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரையிலும். பச்சை வாசனையே இருக்காது, நம்ம வதக்கி தான் அரைச்சி வச்சுக்கிறோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்குனா போதும். இப்போ அதே ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்திக்கலாம். இன்னும் கூட தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்திக்கலாம். இப்போ கட்டியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதித்த பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய மொச்சை வந்து சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த மொச்சக்கொட்டையை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி திக்காக வேணும் அப்படின்னா இப்படியே விட்டுருங்க. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்த போகிறேன். இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம சேர்த்தணும். அதனால் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். மொச்சை வந்து ஒரு சிலருக்கு சேராது, அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்தும் போது ரொம்ப நல்லது. நல்லா கொதித்து வருது பாருங்கள். நல்லா கம கம வாசனையோட மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சம் கட்டியாகும்.
மொச்சை வந்து நல்லா கிரேவியோடு சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். வெங்காயம் முழு வெங்காயமாக இருக்குது. அது வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சூடான சாதத்து கூட இந்த மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆவி பறக்கக்கூடிய சாதத்து கூட சுட சுட இந்த மொச்சக்கொட்டை குழம்பு நம்ம சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். அருமையான காம்பினேஷனாக இருக்குது. சாதத்து கூட மட்டும் இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ்க்கு வேணாலும் நம்ம இந்த குழம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். குயிக்காக டேஸ்டியான ஒரு மொச்சக்கொட்டை குழம்பு செய்யணுன்னா இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.